அடடே, ரத்தனவேல் பாண்டியனா, உன்னை நான் இங்க எதிர்பார்க்கவே இல்லையே. பிஸி இல்லாம நீ வரமாட்டேன். என்ன விஷயம் சொல்லு.
உண்மைதான், ஒரு விஷயமா தான் வந்தேன். வயசுக்கு வந்த பொண்ணை இன்னும் கல்யாணம் பண்ணி கொடுக்காம எவ்வளவு நாள் வீட்லயே வச்சிருக்க போறீங்க? காலம் இருக்கிற அதை கரெக்டா செய்ய வேணாமா? அதான் உங்க பொண்ணு கல்யாண விஷயம் பேசிட்டு போலான்னு வந்தேன்.
ரத்தனவேல் பாண்டியா, நான் ஒரு ரிட்டையர்ட் தாசில்தார். என் பொண்ணுக்கு எப்படி கல்யாணம் பண்ணணும், யாருக்கு கல்யாணம் பண்ணணும் எனக்கும் தெரியும், என் பையனுக்கும் தெரியும். அந்த கவலை உனக்கு வேண்டாம். உன்னைய வெத்தலை பாக்கு வச்சு கூப்பிட்டு யோசனை கேட்கல. உனக்கு வேலை இருந்தா போய் பாரு, முதல்ல கிளம்பு.
ஐயா பயப்படாதீங்க, உங்களுக்கு தெரியாத ஒரு விஷயம் எனக்கு தெரியும், அதை சொல்லிட்டு போலான்னு தான் வந்தேன். உங்க பொண்ணு அனிதாவும் நானும் காதலிக்கிறோம், கல்யாணம் பண்ணிக்கலாம்னு முடிவு கூட எடுத்துட்டோம். ஆனா என்னவோ தெரியல, இப்ப கொஞ்ச நாளா என்கிட்ட அவ வெறுப்பா நடந்துக்கிறா. நீங்க தான் அவளுக்கு புரியுற மாதிரி எடுத்து சொல்லி எங்களுக்கு கல்யாணம் பண்ணி வைக்கணும். நல்ல காரியம் பேச வந்து எங்கிட்ட போய் எவ்வளவு கோவப்படுறீங்களே.
எதுடா நல்ல காரியம்? எது நல்ல காரியம்னு எனக்கு தெரியும். அந்த பிரச்சனை உனக்கு தேவையில்லை. நீ என்ன வேணாலும் பண்ணாலும் என் பொண்ணை உனக்கு கட்டித்தர முடியாதுடா.
ஏன் தர முடியாது? ஏன் தர முடியாது? என்கிட்ட ஆஸ்தி இல்லையா, அந்தஸ்து இல்லையா, இல்ல நான் அழகாதான் இல்லையா, நான் என்ன மொண்டியா முடமா? ஏன் கட்டி தர முடியாது?
நீ ஒரு ஈவு இரக்கமில்லாத மிருகம். என் பொண்ணு அனிதா அமைதியின் உருவம். நீ ஒரு காம வெறியன். உனக்கு என் பொண்ணு வேணுமா? அவளை ஒரு பாலு கிணத்துல பிடிச்சி தள்ளுனாலும் தள்ளுவனே தவிர உனக்கு கட்டி கொடுக்க நான் ஒண்ணும் பைத்தியம் இல்ல. மயில வளர்த்து பூனை கையில கொடுக்க நான் என்ன முட்டாளா? போடா வெளிய.
எவ்வளவு கிழவா, ரொம்ப அதிகமா பேசுற. வருங்கால மாமனாராச்சுங்கிற ஒரே காரணத்துக்காக பொறுமையா பேசிட்டு இருக்கேன். அனிதாவுக்கு கல்யாணம் நடந்தா அது என் கூட தான் நடக்கும். அனிதா ஒருத்தன் கட்டிக்கிறதா இருந்தா அது நானா தான் இருக்கணும். கூடிய சீக்கிரமா உன் பிள்ளைக்கு எனக்கும் கல்யாணம் ஆகும், ஆசீர்வாதம் பண்றதுக்கு தயாராயிரு.
போடா போ. இந்த ஊருக்குள்ள கேடு கொட்ட தொழில் செய்யும் உனக்கு கல்யாணம் ஒரு கேடா? அதுவும் என் மகன் அனிதா கூடயா? அவன் ஒரு பத்திரமாத்து தங்கம்டா. நீ என்ன மிரட்டினாலும் சரி உருட்டினாலும் சரி அதுக்கெல்லாம் பயப்படுற ஆளு நான் இல்லடா.
தங்கம் தாயா உன் மவ தங்கம் தான். அந்த தங்கத்தை எனக்கு தாரவாத்து கொடுன்னு தான் கேக்குறேன். இங்க வா, அவ கழுத்துல தாலின்னு ஒண்ணு ஏறுனா அது என்னாலயா தான் இருக்கும். வேற எவனுக்கும் அவளை நான் விட்டு தர மாட்டேன், பாத்துக்க.
டேய், நீ என்ன என்ன நடந்தாலும் சரி, நான் ஒண்ணு சொல்றேன், முழுசா கேட்டுட்டு அதுக்கப்புறமா போ. இந்த ஊர்ல காலையில இருந்து சாயந்தரம் வரைக்கும் நெத்தி வேற நிலத்துல சிந்தி உழைக்கிற மக்கள் இருக்கிற ஊருடா. அவங்களுக்கு மத்தியில ஊர்ல இருக்க பெண்களை ஏமாத்தி, சமுதாயத்தை ஏமாத்தி, ஏன் இந்த அரசாங்கத்தை ஏமாத்தி கேடு கட்ட தொழில் செய்ய நீ எனக்கு ஒரு செல்லா காசுடா. உனக்கு ஒரு கல்யாணம் கேடு போடா.
யோ கிழவா, நீ அளவுக்கு அதிகமா பேசிட்ட. நான் ஒரு முடிவு எடுத்தா எடுத்த அனிதாவோட அப்பாங்கிற காரணத்தினாலதான் உங்ககிட்ட நின்னு பேசிட்டு இருக்கேன். இல்ல வேற. நான் வரேன்.
கடவுளே, நான் பெத்த மகால இந்த தருதல பையன் பேச்சு கேட்க வேண்டியதா இருக்கு. அனிதா, என்னம்மா இப்படி பண்ணிட்ட? அவன் உன்னை பொண்ணு கேட்டுட்டு போறாமா, நான் என்னம்மா பண்றது?
அப்பா, நான் உங்ககிட்ட சொன்னதுல இருந்து அவனை நான் பாக்குறது இல்ல, பேசுறது இல்ல. துஷ்டனக்கா நான் தூரம் விலகுன்னு சொன்னீங்க, அந்த மாதிரிதான் நான் விலகி போனேன். அவன் தான் என்னை தேடி வந்து என்கிட்ட பேசிட்டு இருக்காப்பா. நான் எந்த தப்பும் பண்ணலப்பா, என்ன நம்புங்க.
அனிதா, அந்த ரத்னவேலுடைய நடவடிக்கை இதுதாம்மா. இதத்தான் நானும் உங்க அண்ணனும் அன்னையில இருந்தே சொல்லிக்கிட்டு இருந்தோம். இப்ப பாரு, அந்த அழகு சுந்தரத்தோட பொண்ணு மைதிலி வாழ்க்கை வீணா போச்சு. எங்க உன் வாழ்க்கை வீணா போயிருந்தாமா நாங்க பயந்துட்டோம். நான் சொல்றத கேளுமா, நல்ல மாப்பிள்ளைய பாக்குறேன். அன்னைக்கு சொன்னதுதான், நல்ல மாப்பிள்ளைய பாக்குறேன், நீ கல்யாணம் பண்ணிக்கோமா.
அப்பா, உங்க பேச்சு மீறி நான் எதுவுமே செய்ய மாட்டேன். இது உங்க மேல சத்தியம்ப்பா.
அனிதா, நான் உன்னை நம்புறேன். சரி, நம்ம குடும்பத்தை ஏதோ ஒண்ணு தொந்தரவு பண்ணிட்டே இருக்குது, அது என்னன்னு பார்த்து சரி செஞ்சிடலாம். வாமா போலாம்.